ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். என்னடா இன்னைக்கு விநாயகரோட வந்திருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த விநாயகருக்கு ஒரு ஸ்பெஷல் டிஷ் நம்ம செஞ்சு ப்ரெசென்ட் பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மராட்டி மக்களுடைய ஸ்பெஷல் டிஷ். இது பேர் வந்து உன்தனகால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்காக செய்யலாம். இதில் வந்து பல விஷயம் இருக்குங்க. இது வந்து மராட்டி பீப்புள் மட்டும் இல்லாமல் கோவாவில் ஒரு கம்யூனிட்டி பீப்புளுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷமான ஒரு பிரசாதமாக அவங்க செய்கிறாங்க. அதே போல் நாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அஞ்சாவது மாசத்துல வீட்டோட ஒரு டிஷ்ஷு செய்வாங்களாம், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் செய்வாங்களாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இதை செஞ்சு கொடுப்பாங்களாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாமே ஒயிட் கலர்ல, அதுவும் எல்லாமே ஸ்டீம்டு ஐட்டம்ஸாவே வச்சு கொடுப்பாங்களாம். அது வந்து ஒரு வீட்டோட சிம்பிளா ரொம்ப அழகா செய்வாங்களாம். அது மாதிரி விஷயத்துல இதை இந்த வந்து இந்த உந்தல களி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமா பங்கெடுக்கிறதுங்க. கண்டிப்பா இதை செஞ்சு பார்க்குறேங்க. எவ்வளோ ஈஸி அப்படின்னா எனக்கு வந்து மொத்தமே இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான டிஷ்ஷு. கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுவீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ஊ இந்த பலகாரம் வந்து நம்ம ஊரில் இல்லை. இது வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷாக இருக்கும். குவிக்காக செஞ்சுக்கலாம். அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம எந்த டம்ளரில் மாவு அளக்கிறோமோ அதில் வந்து ஒன்னேகால் டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன் நான். இதில் வந்து ஒரே அரை ஸ்பூன் அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். ஜஸ்ட் அந்த கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் நல்லா வரும். இப்போ வந்து இதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகிறதுக்கோசம். இப்போ இந்த தண்ணி லைட்டாக கொதி வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் பேர் வந்து உன்தனகால் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க மராட்டி பீப்புள். இப்போ இது மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததுமே நம்ம மாவை எடுத்து இதில் கொட்டிட்டு இப்படியே கலரி விட்டுடணும். இப்போ அனல் வந்து நல்லா கம்மியாகவே இருக்கட்டும், சிம்லேயே வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா இது பண்ணிட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கை பொறுக்கிற சூடும் வரணும். அதே டைம்ல இந்த சூட்லேயே அது வெந்து போகும் மாவு, அது மாதிரி ஆயிடணும். இப்போ நாம இதை மூடி வைக்கலாம்.
இப்போ பாருங்க, இது வந்து ரெண்டு நிமிஷத்துலேயும் நம்ம கொஞ்சமாக மாவு போட்டிருக்கிறதெல்லாம் நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் கையில் பிசையுங்க. அப்படி இல்லைன்னு இது மாதிரி டம்ளர் எடுத்துக்கிட்டு இந்த அடிப்பகுதியை வச்சு இப்படி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். சின்ன கட்டிகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா பிசைஞ்சு வந்துடும். உங்களுக்கு நல்லா ஈவனாக இதாக ஈஸியாக உங்களுக்கு இதாகிடும். பக்கத்தில் வந்து தண்ணியும் எண்ணெயும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது ரெண்டு நிமிஷத்துலேயே இது பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து இதை வந்து கொஞ்சம் சாஃப்ட் பதமாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம இந்த பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சூட்டுக்கும் நம்ம அதில் கை வச்சு நினச்சி அப்பப்போ நம்ம இது பிசையறதுக்கு ஏதுவாக இருக்கும். அது மாதிரி நம்ம தொட்டு தொட்டு செய்யும் போது அதே போல் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணியும் இதில் எடுத்து தெளிச்சுக்கலாம். பாருங்க, இது மாதிரி இது வந்து நான் பிகினர்ஸுக்கோசம் நான் மெயினாக காமிக்கிறது. இப்போ கல்யாணம் ஆன புதுசுலாம் அவங்க செய்யணும் அப்படின்னா எப்படி அம்மா செய்வாங்கன்னு தெரியாது, பக்கத்தில் இருந்திருக்க மாட்டீங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக செய்யலாம். இப்போ நம்ம செய்யும்போது இப்படி லேசாக இப்படி தேய்ச்சி தேய்ச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா சிறு கட்டிகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா அழகாக மசிஞ்சிடும் உங்களுக்கு. பாருங்க, இது மாதிரி இப்போ ரெடி பண்ணியாச்சு. நம்ம இந்த மாவு வந்து இது மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், அப்போதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நம்ம சப்பாத்தியாகவும் இட்டு தோசைக்கல்ல சுட்டுக்கலாம், கொழுக்கட்டை செய்யலாம், எல்லாமே செய்யலாம் இதில். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கையை ஒரு தரம் சுத்தம் பண்ணிட்டு இந்த கரண்டியை எடுத்துடலாம். இந்த கரண்டியை எடுத்துட்டு இது பாருங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய், ஒரு தட்டில் எண்ணெய் விட்டுக்கிட்டு இப்போ இந்த டைம் கையை வந்து ஈரம் தொடச்சிக்கணும். இப்போ பாருங்க, இந்த கையிலையும் எண்ணெய் இப்படி லேசாக தடவிக்கிட்டு இப்படி நம்ம கையில் செஞ்சுக்கிட்டு ஒரே மாதிரி உருண்டைங்க நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்டாக அழகாக செஞ்சுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு உருண்டைங்க, இன்னும் கூட கொஞ்சம் ஒரு நூல் பெருசாக கூட செஞ்சுக்கலாம். பாருங்க, இது மாதிரி உருண்டைங்க உருட்டிக்கணும். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்று தான் உருட்டணும்னு இல்லை. இப்போ பாருங்க, இதை இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி உருட்டணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டாக அழகாக வரும். இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பழகிச்சு அப்படின்னா மூணு கூட வச்சு நீங்கள் உருட்டலாம். ஆனால் உருண்டை வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி குண்டு குண்டாக அழகாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து நம்ம செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லா உருண்டையாக இருக்கணும். இப்போ நம்ம இது செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சுக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக உருண்டைகள் இருக்கணும். இன்னும் அவங்க வந்து செய்யறது எப்படி அப்படின்னா அரைநெல்லிக்காய் அளவுக்கு, சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு இருக்கும். எனக்கு வந்து அது மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசாக செய்ய வரல. ஏன்னா எனக்கு மாவு உள்ள கொஞ்சம் டோஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் நான் இது மாதிரி செய்யறேன். இப்போ இது பாருங்க, எண்ணெய் விட்டது கூட நம்ம அப்படியே தான் இருக்கு இங்கே. அதாவது நம்ம கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிறதுக்கோசம் விட்டோம் இல்லையா, ஜஸ்ட் ஒரு தரம் கையில் தேய்ச்சிக்கிட்டதோட சரி, அது மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அதே வாண்லி நான் வச்சுருக்கேன் பாருங்க.
இதில் வந்து நெய் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். இப்போ இது மொத்தம் சுற்றியும் நல்லா அப்படியே பரவ விடுங்க. இப்போ அவன் வந்து சிம்மில் வச்சுருக்கேன் அடுப்பு நான். இப்போ இந்த உருண்டைகளை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து இப்படியே நம்ம கொஞ்சம் அப்படியே விட்டு விட்டு நம்ம புரட்டி விட்டுட்டு இதே மாதிரி ஷேக் பண்ணணும். கரண்டி போடக்கூடாது. இது மாதிரி நம்ம கொஞ்சம் ஷேக் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே லைட்டாக டோஸ்ட் ஆகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது டோஸ்ட் ஆகிடும். இப்போ இது பாருங்க, இது வந்து கொஞ்சம் மேலே இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி அந்த பேனோட சேர்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா ரெண்டு தரமாக நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் டோஸ்ட் ஆனால் தான் அதோடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சூடு வந்து கை பொறுக்கிற மாதிரி இருக்கிறதால நான் அப்படியே கையில் சொய்கிறேன். இப்போ இது வந்து எல்லாமே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அதுதான் அதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி. நம்ம ஒவ்வொரு தரமும் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் விட்டு விட்டு நம்ம இது மாதிரி கலந்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் ஈவனாக உங்களுக்கு ஆகும். அதே மாதிரி இப்போ அப்பப்போ அழுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ள ஜாஸ்தியாக இருக்கும் இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னா இதுலேயே ஒரு பத்து உருண்டை கம்மியாக இருந்தது அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு சூடாக இருக்குது. இப்போ இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ நம்ம போடும்போது ஒயிட்டாக இருந்தது இல்லைங்களா, இப்போ வந்து அந்த லைட்டாக அந்த ரோஸ்ட் ஆகி கொஞ்சம் மேலே வந்து ஒரு லைட்டாக ஒரு லேயர் ஆட்டம் ஃபார்ம் ஆகி மொறு மொறுன்னு இருக்கும். அது மாதிரி ஆகும்போது நம்ம இதை எடுத்து இந்த தட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இதே வாணலியில் இப்போ வெல்லம் வெல்லம் வந்து நம்ம இந்த எந்த அளவுக்கு நம்ம உருண்டைக்கு மாவு எடுத்தோமோ ஈக்குவல் ரேஷியோவும் எடுக்கலாம், கம்மியாகவும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஈக்குவல் ரேஷியோ எடுத்தோம்னா நல்லா சுருக்குன்னு இருக்கும் வெல்லம். எங்கள் வீட்டில் வந்து ஸ்வீட்னஸ் எல்லாருக்குமே கம்மியாக தான் வேணும். அதனால் நான் இப்போ அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நான் இப்போ ஆஃப் எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அதில் பாதி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம அப்படியே இது மாதிரி கரைஞ்சிக்கோ, சிம்மில் வச்சு கரைச்சிக்கோங்க. இப்போ வெள்ளை கட்டி கரைஞ்சதுமே என் தேங்காய் அதே அளவுக்கு, அதாவது வெல்லம் எந்த அளவுக்கு போட்டோமோ அந்த அளவுக்கு தேங்காய் இருக்கணும். இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த உருண்டைங்களை போட்டு நம்ம இதில் கலந்துடணும். எவ்வளோ குவிக்காக ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. சாமிக்கு பிரசாதமும் ஆச்சு, நமக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷு சாப்பிட்டா மாதிரி இருக்கும். பாருங்க, தேங்காய் வந்து இன்னும் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இன்னும் கூட நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். வெல்லமும் தேங்காவும் நம்ம விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பாருங்க, இது மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபினிஷ். இப்போ வந்து நம்ம இதில் ஏலப்பொடி மட்டும் தூவி விட்டுடலாம். பாருங்க, ஏலப்பொடி தூவி விட்டாச்சு. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ரொம்ப ஈஸியாக குவிக்காக ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு சின்ன குழந்தைங்க கூட செஞ்சிடலாம். யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. அந்த மராட்டி பீப்புள் வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான டிஷ்ஷுங்களா அவங்களுக்கு. எல்லா பண்டிகையிலையும் இந்த ஆடி மாதம் ஆடி மாதம் வந்து அவங்களும் தெலுங்குல சொல்கிற மாதிரி ஆஷாடம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த ஆஷாட மாசத்துல அவங்களுக்கு வந்து இந்த டிஷ் வந்து எல்லா நைவேத்தியத்துக்கும் கண்டிப்பாக செய்வாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நைவேத்தியமாக இதை செய்வாங்களாம், ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷாக. அது போல் வந்து இது வீட்டில் விசேஷங்கள்லையும் இது இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக செய்வாங்களாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் போடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக குவிக்காக இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். அது மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.